ஒரு ரூபா கூட நீங்கள் போடுங்க, இந்த குழந்தைகள் போகிறதுக்கு நம்ம சமூகத்துக்கே ஒரு மாற்றத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பாதி பேர் வந்து முடிஞ்ச உதவி கொடுத்தாங்க. அண்ணன் குமுளி ராஜ்குமார் அண்ணாலாம் அவரெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் வந்து கொடுத்தாங்க. உண்மையிலே அதெல்லாம் வந்து அண்ணன் வந்து அந்த ஜெயிலில் இருந்தாலும் நம்மளுக்காக வந்து கொடுத்தது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி ஒன்று ரெண்டு அமைப்புகள் வந்து கொடுத்தாங்க. இருந்தாலும் பாதி பேர் என்ன சொன்னாங்க, இது நம்பலை, அது எப்படி வந்து இந்த மாதிரி போவாங்க, செலக்ட் ஆகி போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கேள்விக்குறி வச்சாங்க. மற்ற வந்து மற்ற சமூகத்தாரங்க நிறைய பேர் கொடுத்தாங்க. கொடுத்து எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் இருக்கோம். இந்த குழந்தைகளும் அவங்க வருசநாடு பகுதியிலும் சரி, உசிலம்பட்டி எழுமலை பகுதியிலும் சரி, அவங்களால முடிஞ்ச அமைப்பு எல்லார்ட்டையுமே பணத்தை வந்து வாங்கினாங்க. வாங்கிட்டு நல்லபடியாக போயிட்டு, ஆனால் ஒரே ஒரு இந்த இந்த பிள்ளைய வச்ச நம்பிக்கை ஒன்றே ஒன்று தான், நாங்கள் போனால் எங்கள் சமூகத்துக்கு ஒரு வேறு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிச்சு. அதே மாதிரியே போய் முதல் பரிசு வென்றுட்டு நம்ம பிள்ளையெல்லாம் வந்துட்டாங்க. இதுவே ஒரு முதல் மாற்றமாக இருக்கும். அடுத்தடுத்து எந்த குழந்தைகள் வந்து தேவேந்திர சமூகமாக இருக்கட்டும் வந்து எங்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கெல்லாம் முன் முன்னேடியாக நாங்கள் இருப்போம்.